Sree Varahi அன்பு நேயர்களுக்கு அன்புடன் வணக்கம். இன்றைய பதிவு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பற்றிய குறிப்புகளை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். காரைக்குடி அருகில் உள்ள பிள்ளையார்பட்டி என்ற இடத்துல தான் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. வேற எந்த கோவிலும் இல்லாத சிறப்புகள் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக கோவிலில் பெருமைக்குரியதாகவே உள்ளது. என்னென்னு பார்த்தோம்னா, விநாயக பெருமானின் துதிக்கை வலப்பக்கம் சுழன்றதாக தான் இருக்கும். நான்கு கரங்களுடன் இல்லாமல் இரண்டு கரங்களுடன் விநாயகர் திருவுருவம் அமைந்திருக்கும். வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்த பத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்து திருச்சிலை அமைந்திருக்கும். இடக்கரம் கடிஹஸ்தமாக இடையில் நாட்டிய கோலம் தோன்ற இருக்கும். ஆண் பெண் இணைப்பை புலப்படுத்தும் முறையில் வலத்தந்தம் நீண்டும் இடத்தந்தம் குறுகியும் காணப்படும். இந்த குறிப்புகள் அனைத்துமே பார்த்தோம்னா அந்த பிள்ளையார்பட்டி கோவில்ல உள்ள கற்பக விநாயகரோட வடிவத்தை வச்சு தான் நம்ம இந்த குறிப்பெல்லாம் சொல்லப்படுகிறது. அடுத்ததா பிள்ளையாரை வணங்கும் முறை அது என்னென்னு பார்த்துக்கலாம். பிள்ளையாரை வணங்குவது மிகவும் வித்தியாசமாக இருக்கும். மற்ற கடவுளெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா பிள்ளையாரை போய் கும்பிடலாம் அப்படின்னு யோசிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம மூத்த கடவுளாக கணபதியை மட்டும்தான் வணங்கிட்டு மற்ற தெய்வங்களை ஆலயத்துல உள்ள போய் தரிசிக்கலாம். பிள்ளையாரை கும்பிடும் போது நம்ம என்ன பண்ணணும்னா தலையில கொட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறது அவசியம். இந்த ரெண்டு விஷயமும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் இப்படி பணிவோட பண்ணீங்கன்னா அவர் வந்து அதை ஏத்துக்கிட்டு நமக்கு அருள் கொடுப்பாரு. மேற்கொண்ட முறைகள் இல்லாம சிதற தேங்காய் உடைப்பதும் ஒரு வழிபாடா இன்னும் நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. இந்த சிதற தேங்காய் உடைக்கிற வழிபாடு எப்படி வந்துச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.